அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹ்வுடைய வேத வரிகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே சூரா அல் வாக்கியா திருமறை குரானுடைய ஐம்பத்தாறாவது அத்தியாயத்துடைய தமிழாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதிலே கடந்த தினத்திலே முப்பத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் நாம் திருக்குரானுடைய இந்த வாக்கிய சூராவின் விளக்கத்தை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக முப்பத்தி ஐந்தாவது வசனம் முப்பத்தி நான்காவது வசனம் வரைக்கும் பார்த்தோம். முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வலது புறத்தார் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை பற்றி தொடர்ச்சியாக பேசி வருகிறான். நாளை மறுமை நாளிலே வலது புறத்தார், இடது புறத்தார், முந்தியோர் மூன்று வகையாக அல்லாஹ் பிரிக்கிறான். இதில் நாம எந்த சாராராக இருக்க வேண்டும் என்றால், ஒன்று முந்திய கூட்டத்தில் இருக்கணும், அது வந்து ரொம்ப டாப்பான ஒரு நிலை. இல்லை என்றால் வலதுபுறத்தாராக இருக்கணும், அது வந்து அதுக்கு அடுத்த நிலை. இந்த இரண்டும் இல்லாமல் இடதுபுறத்தாராக இருந்தால் அவர்கள் குறித்து அல்லாஹ் என்ன செய்றான், பின்னாடி இதுக்கப்புறம் பேசுறான். நம்ம முந்திய சாராரையும் வலதுபுறத்தாருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் இந்த முப்பத்தி நான்கு வசனங்கள்ல அல்லாஹ் என்ன செய்றான், பேசுறான்.
இன்னும் கூடுதலாக ஒரு இரண்டு மூன்று வசனங்கள்ல இந்த வலதுபுறத்தாருக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்ன என்பதெல்லாம் பேசுறான். அந்த இன்பத்தை ஏற்கனவே அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அதுக்கப்புறம் மீண்டும் என்ன செய்யறான் சொல்றான், இன்னொரு தடவையும் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷாஆ. இதுல ஹூருல் ஈன்களை பத்தி எல்லாம் பேசுறான். சொர்க்கத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் ஒரு துணையை கொடுத்துருவான். அது ஆண்களாக இருந்தா பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள். இந்த துணையை பத்தி எல்லாம் செய்யறான் இந்த இடத்துல பேசுறான். என்ன சொல்றான் அல்லாஹ்? ஹூருல் ஈன்கள் அக்கன்னியரை நாமே சிறப்பு படைப்பாக படைத்தோம். அல்லாஹ் நாம் என்ன செய்யறோம்? சிறப்பு படைப்பாக படைத்தோம். என்ன அவங்களுக்கு அந்த சிறப்பு? அல்லாஹ் பேசுறான், ஃபஜஅல்நாஹுன்ன அபுகாரா உருபன் அத்ராபா. அவர்களை கன்னியராகவும் கணவரை நேசிப்போராகவும், அவர்களை கன்னியராகவும் கணவரை நேசிப்போராகவும் சம வயது உடையராகவும் நாம் ஆக்கியுள்ளோம். மூன்று விஷயத்தெல்லாம் சொல்றான். ஹூருல் எப்படி இருப்பாங்கன்னா கன்னியரா இருப்பாங்க. அவர்களை இதற்கு முன்னால் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கன்னியராக நாம் அந்த ஹூருல் படைத்திருக்கிறோம். இரண்டாவது, கணவரை நேசிப்ப நேசிக்கக்கூடியவராக, அவங்களுக்கு யார் துணையாக எந்த சொர்க்கவாசி வருகிறாரோ அவரை அந்த அளவுக்கு அளவு கடந்து என்ன செய்வாங்க, நேசிக்கக்கூடிய ஒரு துணையாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். மூன்றாவது, சம வயது உடையவராக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்துக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாங்க. என்ன கொடுக்கிறாங்க? அதாவது திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட செய்தி, இப்னு ஹிப்பான்ல பதிவுப்பட்ட செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொர்க்கத்துல ஹூருல் ஈன்களோடு குடும்ப வாழ்வு அவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லற வாழ்வு கொடுக்கப்படும். அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பாக்கியத்தை சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கிறான்னு சொன்னா அதை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, எத்தனையோ ஹூருல் ஈன்களோடு அவர்கள் குடும்ப வாழ்வுல இருக்க வேண்டி இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இது சாத்தியமா, இது இயலுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது நூறு மனிதனுடைய பலம் ஒரு சொர்க்கவாசி கொடுக்கப்படும். நூறு மனிதனுடைய பலம் ஒரு சொர்க்கவாசிக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இப்னு ஹிப்பான்ல பதிவுப்பட்ட செய்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணாவது செய்தி. அதுல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நல்ல கவனமா கேளுங்க, இது இதே கருத்துப்பட செய்தியை சொல்றாங்க. சொர்க்கவாசியான ஒரு மனிதர் உண்பதிலும், சொர்க்கவாசியான ஒரு மனிதர் சாப்பிடக்கூடிய விஷயத்திலும் குடிப்பதிலும் ஆசை கொள்வதிலும் குடும்ப வாழ்வில் ஈடுபடுவதிலும் நூறு மனிதருடைய ஆற்றல் அவருக்கு வழங்கப்படும். அதாவது ஒரு நூறு பேரு சாப்பிட்டா எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் ஒரு மனிதர் சாப்பிடுவாரு. ஒரு நூறு பேர் சேர்ந்து குடிச்சா எப்படி குடிப்பாங்களோ அது மாதிரி தான் ஒரு சொர்க்கவாசி குடிப்பாரு. ஒரு நூறு மனிதர்களுக்குள்ள பலம், இல்லற வாழ்க்கைக்குண்டான பலம் ஒரு சொர்க்கவாசிக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கிறாங்க, உண்பவருக்கும் குடிப்பவருக்கும் இயற்கை தேவை இருக்குமா? நூறு பேர் சாப்பிடுற அளவுக்கு ஒரு சொர்க்கவாசி சாப்பிடுறாருன்னா அப்ப அவருக்கு இயற்கை தேவை இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்களுடைய இயற்கை தேவை என்பது, அதாவது இயற்கை தேவைன்னு சொன்னா மலஞ்சலம் கழிப்பது, சாப்பிடுறது டைஜஷன் ஆகி மலமாகவோ ஜலமாகவோ போகல இல்லை இந்த உலகத்துல. ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துல சொல்றாங்க, இயற்கை தேவை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அவருடைய வியர்வை தான். வேர்த்து கொட்டுனா முடிஞ்சது, அவ்வளவுதான். சாப்பிட்டது எல்லாம் எப்படி போயிடுது? வேர்வையோட போயிடுது. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, ஒரே ஒரு ஏப்பம் தான் விடுவாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு ஏப்பம் ஒன்று விடுவார்கள். அந்த ஏப்பம் விட்ட உடனேயே நூறு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாப்பிடுவாரு. ஆனா அந்த ஏப்பத்துல என்ன செய்யும்? வயிறு காலியாயிடும். இந்த இடத்துல சொல்ல சொல்றாங்க, அதாவது அவருடைய இயற்கை தேவை என்பது அவருடைய மேனியிலிருந்து வழிந்தோடும் வியர்வையாகும். அந்த வியர்வை கூட என்ன நினைக்கிறீங்க? அந்த விய வேத்து கொட்டுதுல இது கூட கஸ்தூரியா தான் இருக்கும், அவ்வளவு ஸ்மெல்லா இருக்கும், நறுமணம் கமனம். இப்படி வியர்வை கொட்டின உடனேயே அவருக்கு அடுத்த பசி எடுக்க ஆரம்பிச்சிடும், அடுத்த தேவை வரும். இப்படி என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப ஹூருல் ஈன்களை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடிப்படையில் நமக்கு சொல்லித் தராங்க. சொர்க்கவாசிகளுக்கு மிக பிரம்மாண்டமான சுகபோகங்களை அல்லாஹ் கொடுக்கிறான். இதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செய்றான்?
இடது புறத்தார் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல அந்த இடது புறத்தாருடைய நிலை என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். நாளை மறுமை நாள்ல நாம அல்லாஹ்வுடைய கருணையில, அவனுடைய ரஹமத்தில, அவன் நம் மீது சொல்லக்கூடிய செய்யக்கூடிய மன்னிப்பினில எடுத்த எடுப்பிலே சொர்க்கத்துக்கு போயிடணும். ஒரு காலம் நரகத்துடைய வாடையை உணரக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு வைக்கக்கூடாது. அதற்காக நாம் என்ன செய்வோம்? அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஒன்று வலது புறத்தாராகவோ அல்லது முந்தைய கூட்டத்திலோ சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக கூடுதலாக ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஒவ்வொரு தொழுகையிலையும் காசா மக்களுக்காக கையேந்தாம இருந்து விடாதீர்கள். அந்த சமுதாயம், அந்த மக்கள் சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் விளக்கி சொல்ல தேவையில்லை. அவருடைய நிலையை நாம் என்ன செய்யறோம்? சமூக வலைதளங்கள்ல பார்த்துட்டு இருக்கிறோம். கையேந்தாம இருந்துடாதீங்க. கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க. அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உதவி புரிய வேண்டும், உணவுகளை வழங்க வேண்டும், தண்ணீரை கொடுக்க வேண்டும். அவர்கள் மீது அநியாயம் செய்யக்கூடிய அந்த காட்டு மிராண்டி இஸ்ரேல் இராணுவம், அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள், இவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக கடுமையாக பிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு வக்து தொழுகையிலையும் தனியா இருக்கும் பொழுது சஜிதால் என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல மன்றாடுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டு அந்த மக்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய போதுமானவன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.